தனுசு ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த உங்களுக்கு குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டார். அதிசார பயிற்சியாக போனவர் பார்த்தீங்கன்னா உங்களோட அதிர்ஷ்டத்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை பார்த்து அற்புதமாக உங்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்குதல், குடும்பத்து பிரச்சனைகள் சரியாகுதல், அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு அமைப்பை அவர் கொடுத்துட்டு இருக்கார். அப்போ இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது முதலீடுகள் தொழிலை செய்கிறது, புது முயற்சிகளை கையில் எடுக்கிறது அப்படிங்கிறத செஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இடமாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் இதெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது அமைஞ்சிருக்குது. சனி பகவானோட பாதிப்பு அப்படிங்கிறது குறைஞ்சிருக்குது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியாக இருந்த சனி பகவானின் பாதிப்பு, இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே நேரத்தில் வாக்குவாதங்களை தவிர்த்து ஒரு நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறத உருவாக்கி கொடுக்கிறார் குரு பகவான். கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான காலகட்டமாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு கார்த்திகை மாதம்.